தனியாக ட்ராக் ஓட்டுறாங்கிற கோவத்தில் அவர் மேலே அமைப்பு செயலாளர் அந்த மாவட்ட செயலாளர்லேருந்து நீக்கப்பட்டார். பட் கட்சியிலேருந்து அவர் நீக்கல. அந்த கட்சியிலேருந்து நீக்கப்பட்டாலும் கவலை இல்லைன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு. செங்கோட்டையன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. பட் இது ஏற்கனவே பிளான் பண்ணது தான். அவங்க அதிமுக ஒரு தரப்பினர் வந்து செங்கோட்டையன் கேட்கறது கரெக்டு தானேங்கிற மாதிரி ஒரு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் செங்கோட்டையன் வந்து ஃபர்ஸ்ட் ஓபிஎஸோட வந்தார், அப்புறம் டிடிவியோட வந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ சசிகலாவையும் பார்த்துட்டார். டிசம்பருக்குள்ள ஒரு நல்லது நடக்கும். எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாக போகுது. எடப்பாடி தான் எங்களுடைய முதல் எதிரி, மற்றபடி எங்களுக்கு யாரும் எதிரி கிடையாது அப்படிங்கிறது அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, முதலமைச்சர் கேண்டிடேட்டு எடப்பாடின்னு சொன்னால் நாங்கள் ஏற்றுக்க முடியாதுங்கிறத அவங்க ஸ்டாண்ட்லேயே இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை. அவர் வந்து பெரிய தடுமாற்றத்தில் இருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல கூட கேட்குறாங்கல்ல, செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்குவீங்களான்னு கேட்டால் செய்வோம், இப்போ செய்யணும்னு நினைப்போம், அப்போ செய்வோங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ செங்கோட்டையனை நீக்கிறதுல கூட அவருக்கு ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கு. எதிரிகள் அதிகமாயிரும்னு நினைக்கிறாரு அவர். எடப்பாடி இதே மாதிரி டிமாண்ட் பண்ணி போயிட்டே இருந்தாலும் பிஜேபி கண்டுக்காம போயிட்டாங்கன்னா இவங்க தனியாக ஒரு அணியை உருவாக்குவாங்க. அந்த அணி வேற யாரோட கூட்டணி வைக்கும். இது பெரிய தலைவலியா இருக்கும் எடப்பாடிக்கு, அதிமுகவுக்கு, பாஜகவுக்கு. ஸோ பாஜக வேற வழி இல்லாமல் என்ன பண்ணோம், எடப்பாடியை கன்வின்ஸ் பண்ணி பார்க்கும். இல்லைன்னா எடப்பாடியை நவுத்திட்டு வேற ஆளை போடும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம், வணக்கம்.
சார், தேவர் குரு பூஜையின் போது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வழக்கமாக வந்து மரியாதை செலுத்துவது வந்து உண்டு. ஆண்டுதோறும் நடக்கும். இப்போ இந்த ஆண்டு சற்று ஒரு கான்ட்ரவர்ஷியலான பல விஷயங்கள் நடந்திருக்கு. திரு செங்கோட்டையன் அவர்கள் OPS அவர்களோடு பயணித்து வந்திருந்தாரு. டிடிவி தினகரனும் அங்க வந்துட்டாரு. 3 பேரும் செய்தியாளர்களை சந்திச்சாங்க. துரோகத்தை வீழ்த்துவதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் ஓரணியில் ஒன்று சேர வேண்டும் பிரிந்தவர்கள் என்ற ஒரு கருத்து கூட திரு செங்கோட்டையன் அவர்கள் உட்பட 3 பேரும் அந்த கருத்தை வந்து முன்மொழிந்தார்கள். அதன் பிறகு OPS மற்றும் செங்கோட்டையன் அவர்கள் அம்மையார் சசிகலாவையும் சந்தித்து சில மணி நேரங்கள் ஆலோசனையும் ஈடுபட்டிருக்கிறார்கள். பரபரப்பா போயிட்டு இருக்கு சார். இடையில அந்த கரூர் ஸ்டாம்பீட் விவகாரம் வந்து இது பேசுபொருளா இல்லாம இருந்துச்சு. இப்போது மீண்டும் AIADMKனுடைய உட்கட்சி குழப்பம் அம்பலமாகி இருக்கிறது. எப்படி பாக்குறீங்க சார்?
இது இந்த அஜெண்டா ஏற்கனவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2-3 மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு. யார் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவியை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் அதை வந்து பிஜேபி தெளிவாக இருக்குது. ஒருங்கிணைந்து அதிமுக வேணும் நம்மளுக்கு அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணம். அந்த அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை கையில் எடுத்து ட்ராக்கு ஆட்டோமேட்டிக்காக 2 முறை, ஒரு முறை இவரை போய் அமித்ஷாவை பார்த்தாரு, 2-3 முறை நிர்மலா சீதாராமனை தனியாக பார்த்து வந்து, அதனால தான் அவர் கோவப்பட்டு என்ன பண்ணிட்டாரு, தனியாக ட்ராக் ஓட்டுறாருங்கிற கோவத்தில் அவர் மேலே அமைப்பு செயலாளர் ரெண்டு மாவட்ட செயலாளர்லேருந்து நீக்கப்பட்டார். பட் கட்சியிலேருந்து அவர் நீக்கல. அந்த கட்சியிலேருந்து நீக்கப்பட்டாலும் கவலை இல்லைன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு. யாரு? செங்கோட்டையன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. பட் இது ஏற்கனவே பிளான் பண்ணது தான் அவங்க. என்னென்னா என்ன காரணம்னா, இன்னைக்கு அவர் நீக்கினால் அது வேற மாதிரி ஆகும். காரணம் என்ன, தேவர் ஜெயந்திக்காக எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்காக நான் வந்தேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா முக்குளத்தூர்லாம் அதிமுகவில் பெரிய லெவலில் அவங்களுக்கு துரோகம் பண்ணிகிட்டே இருக்கார் எடப்பாடி. ஸோ அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கணும்னு தான் நான் கேட்டேன். என்னுடைய வேற என்ன இருக்கு, நான் வேற என்ன கேட்டேன் அப்படின்னு நாளைக்கு போய் பொது வெளியில் செங்கோட்டையன் கேட்டால் எடப்பாடி தனிமைப்படுத்தப்பட்டுருவார். ஏற்கனவே அவருக்கு வந்து ஒரு பிராண்டிங் ஆயிடுச்சு. அவர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கான ஒரு ஆளாக இருக்காரு, ஐக்கானாக இருக்காரு. வேற யாரையும் எடுத்துக்க மாட்டேங்கிறாரு, யாரையும் கையில் வச்சுக்கணும்னு நினைக்கிறது இல்லை. அவங்கள்ட்ட ஒரு ஸ்மூத்தாக போகல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களாம் நம்மளை தாண்டி வளர்த்துருவாங்கன்னு பயம் அவருக்கு எடப்பாடிக்கு அப்படின்னு ஒரு தரப்பு அவர் மேலே ஒரு வருத்தத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்பயுமே பார்த்தீங்கன்னா கூட பக்கத்தில் உட்காந்துருந்தாலும் பார்த்து நத்தம் விஸ்வநாதனாக இருக்கட்டும், செல்லூர் ராஜா இருக்கட்டும், ராஜன் செல்லப்பா இருக்கட்டும், திண்டுக்கல் சீனிவாசனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது.
திண்டுக்கல் சீனிவாசன்.
இங்கே ஒரே ஒரு ஹாப்பி யாருன்னா ஆர்வி உதயகுமார் மட்டும்தான். அவர் மட்டும்தான் எடப்பாடியோட செல்ல பிள்ளைங்கிற மாதிரி போயிட்டு இருக்காரு. மற்ற எல்லாமே சவுத்தில் இருக்கவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி ஒதுங்கியே தான் இருக்காங்க இப்பயுமே கூட. அதுதான் வச்சுக்கோங்களேன். அவங்க பெருசாக வந்து கலந்துக்கவே மாட்டாங்க, பெருசாக கிரியேட் பண்ண எதையுமே பேசவும் மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா நீங்கள்? எதையுமே பெருசாக பேச மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா சவுத்துலன்னு ஒரே ஒருத்தர் ஆர்வி உதயகுமார் மட்டும்தான் அவர் பேசிட்டே இருப்பார். மற்றபடி வேறு யாரும் பேச மாட்டாங்க. அவங்களுக்கு கள நிலவரம் தெரியும். டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இல்லாத அதிமுகவுக்கு சவுத்தில் எந்த அளவுக்கு பலம் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க எல்லாத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட ஒரு 10,000 12,000 வாக்குகள் அவங்களுக்கான ஒரு வாக்குகள். என்ன காரணம்னா எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஜெயலலிதா காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் இனத்திலிருந்து பெரும்பான்மையானவர்கள் வந்து அதிமுகவினர் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி அதுக்கு காரணம் வந்து சசிகலா. சசிகலாவை கூடயே இருந்து ஜெயலலிதாவோட இருந்தவெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோரை சேர்ந்த அதிகாரிகள், கலெக்டர்ஸு, ஆஃபீஸர்ஸு, இப்போ அவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் எப்பயுமே இருக்கும். ஜெயலலிதா பீரியடில் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியத்துவம் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா ஸோ அதனால இந்த கவர்மெண்ட்டே நம்ம கவர்மெண்ட்டுன்னு அவங்க ஒரு கட்டத்தில் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
பட் எடப்பாடி வந்தது வந்து அப்படியே டெட் அகேன்ஸ்ட் ஆகிடுச்சு. அவர் முதல் ஓபிஎஸ்ஸை காலி பண்ணார், அதுக்கப்புறம் சசிகலா சுத்தமாக காலி பண்ணார், இப்போ டிடிவி, இப்படி எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டாருன்னு வச்சுக்கலேன். அதனால தான் இப்போ அவர் போராடுறாரு.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து இப்போ பாரத் ரத்னா வேணும்னு கேட்டு அவர் போராடுறதுக்கு காரணம் அதுதான். நம்மள மேலே ஒரு பெரிய லெவலில் ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் நல்லாவே பார்த்துட்டாங்க. சவுத்தில் பெரிய அடி அதிமுகவுக்கு. சில இடத்துங்கள்லாம் மூணாவது இடத்துக்கு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி ஆயிடுச்சு. பிஜேபி கூட்டணியை தாண்டி பின்னாடி போயிடுச்சு அதிமுக. இந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்துருச்சு. ஸோ அதனால தான் இப்போ என்ன நினைக்கிறாரு, ஒரு சமாதானமாகணும்னு நினைக்கிறாரு. ஆனால் எதிர்பாராத விதமாக நேற்று வரைக்கும் கூட அது ஒரு பெருசாக யாருக்கும் தெரியல. இன்னைக்கு செங்கோட்டையன் வந்ததுக்கப்புறம் அது ஒரு வேற மாதிரி கொஞ்சம் டெவலப் ஆகுது. அதிமுகவில் ஒரு தரப்பினர் வந்து கரெக்டு தானே, செங்கோட்டையன் கேட்குறது கரெக்டு தானேங்கிற மாதிரி ஒரு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் செங்கோட்டையன் வந்து ஃபஸ்ட்டு ஓபிஎஸோடு வந்தார், அப்புறம் டிடிவியோடு வந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ சசிகலாவையும் பார்த்துட்டார். செங்கோட்டையன் தரப்பில் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, டிசம்பருக்குள்ளே ஒரு நல்லது நடக்கும், அவங்க என்ன எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாக போகுது அப்படின்னா ஒரு நீக்கிறதுக்கு இல்லை, தலைமையிலேருந்து அவர் சொல்றதை கேட்கலன்னா எடப்பாடியை நீக்கிட்டு வேற ஒரு தலைவரை வச்சு எலெக்ஷனை கண்டக்ட் பண்ண போகுது பிஜேபி அப்படிங்கிறத செங்கோட்டையன் தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க.
ஓ!
இதை தான் இன்னைக்கு ஒரு டிடிவி சொல்றாரு. என்ன சொல்றாரு? எடப்பாடி தான் எங்களுடைய முதல் எதிரி, மற்றபடி எங்களுக்கு யாரும் எதிரி கிடையாது அப்படிங்கிறத அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, முதலமைச்சர் கேண்டிடேட்டு எடப்பாடின்னு சொன்னால் நாங்கள் ஏற்றுக்க முடியாதுங்கிறத அவங்க ஸ்டாண்ட்லேயே இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை. திடீர்னு செங்கோட்டையன் எப்படி பூம் ஆகுறாரு, இவங்கெல்லாம் ஒன்றாகிறாங்க, சசிகலா வர்றாங்க, எல்லாம் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் அண்ணாமலை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். காரணம் அண்ணாமலையும் எடப்பாடிக்கும் வந்து ஒரு மறைமுக போர் நடந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, அண்ணாமலை நீக்கினா தான் நாங்கள் வந்து கூட்டணியில் சேருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டிமாண்ட் வச்சு அவரை கட்சியிலேருந்து தலைமையிலேருந்து தூக்கிட்டு அப்படி இதுக்கப்புறம் தான் ஸ்டேஜுக்கே வந்தார். யார்? எடப்பாடி பழனிசாமி. இந்த வருத்தம் அவருக்கு அண்ணாமலைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அவர் என்ன நினைக்கிறாரு, தனக்கான வேண்டிய ஆட்களை வச்சு குறிப்பாக டிடிவி, ஓபிஎஸ், இப்போ செங்கோட்டையன் இவங்களெல்லாம் வச்சு ஒரு அழுத்தம் கொடுக்கலாம், இவங்கெல்லாம் சேர்ந்தாதான் ஒரு கூட்டணி நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும், திமுகவுக்கு எதிரான ஒரு நல்ல வலுவான கூட்டணியாக இருக்கும், ஓட் பேங்க் இல்லைன்னா பிரிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பையும் ஒரு ஒரு யூகத்தையும் ஏற்படுத்துறாரு.
ம்.
அந்த அடிப்படையில தான் இன்னைக்கும் கூட அந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு வச்சுங்களேன். பட் இன்னைக்கு
அந்த தேவர் சமூகம் எப்படி சார் பார்ப்பாங்க இந்த இஷ்யூவ?
எதைக்கு
இப்போ இந்த தேவர் சமூகம் எப்படி பார்க்கும் இந்த இஷ்யூவ?
கண்டிப்பா தான் சொல்றேன்.
ஏற்கனவே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரத ரத்னா வந்து கேட்டிருந்தாங்க. மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவங்களுடைய பேர வைக்க சொல்லியிருந்தாங்க. இது மாரி அவரும் வந்து தொடர்ந்து இந்த சமூகத்தினுடைய தலைவராக திகழக்கூடிய அந்த பசும்பொன் ஐயாவினுடைய பேர வைங்கன்னு சொல்லி வலியுறுத்திட்டு தானே வர்றாரு. அப்ப அந்த சமூகம் அதையும் ஒரு கருத்துல பார்க்கும்ல?
4.5 வருஷமா அவர் சிஎம்மா இருந்தாருங்க. ஏன் இப்ப கேட்காத இப்ப கேட்கிறாரு, ஏன் கேட்கிறாருன்னு ஒரு கேள்விக்குறி வரும்ல.
சரி, நீங்கள் இருந்தீங்க, ரொம்ப நெருக்கமாக இருந்தீங்க, பிஜேபி கூட்டணியில் இருந்தீங்க, என்ன அப்பெல்லாம் கேட்காதவர் இன்னைக்கு ஏன் திடீர்னு கேட்குறாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது இல்லை. அதனால அதே மாதிரி மதுரை விமான நிலையத்துக்கு பேர் வைக்கணும்னு சொல்லி ஒரு பிரச்சனையாகி கடைசியில் அதில் பல்ட் அடிச்சிட்டாரு. வைக்கணும்னு சொன்னவர் மற்ற சமூகத்தினோட ஒரு எதிர்ப்பு வந்த உடனே எடப்பாடி டக்குன்னு பல்ட் அடிச்சிட்டாரு, அப்படியே பேக் அடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. பட் நல்லாவே தெரியுது அவர் வந்து பெரிய தடுமாற்றத்தில் இருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல கூட கேட்குறாங்கல்ல, கேட்டாங்க ஏன் வந்து செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்குவீங்களான்னு கேட்டால் செய்வோம், எப்போ செய்யணும்னு நினைப்போமோ அப்போ செய்வோங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ செங்கோட்டையனை நீக்கிறதுல கூட அவருக்கு ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கு. எதிரிகள் அதிகமாயிரும்னு நினைக்கிறாரு அவர். நீங்க கொங்கு பெல்ட்டில் தனக்கு வந்து எந்த எதிர்ப்பும் இல்லை அப்படின்னு ஒரு காட்டிக்கிட்டு இருந்தவர் செங்கோட்டையன் விஷயத்துல அவருக்கு ஒரு பெரிய நெருடல். ஏன்னா நீ கொங்கு மண்டலத்தில் கொங்கு பெல்ட்டில் நம்ம தான் ஜாம்பவான்னு சொல்லிட்டு இருந்தவர்கிட்ட டக்குன்னு செங்கோட்டையன் வந்து ஒரு எதிர்ப்பு வந்து எதிர்பார்க்கல. டக்குன்னு எதிர்ப்பு அவர் தனியாக என்ன பண்றாரு, நீ செங்கோட்டையன் என்ன சொல்றாரு, கட்சி நீக்கினாலும் பரவாயில்லை, என்னுடைய எய்ம் என்னமோ அதை நோக்கி நான் போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை செங்கோட்டையன் சொல்லிட்டார். இது எடப்பாடிக்கு ஒரு பெரிய சங்கடம் தான். என்ன காரணம், என்ன காரணத்தை சொல்லி நீக்குவீங்க? சரி, ஏதாவது ஒன்று பொதுவாக ரகசியமாக ரெண்டு பேரும் சந்திச்சாங்க, இல்லை எடப்பாடிக்கு எதிரான வாக்குகள் சொன்னா பரவாயில்ல. இன்னைக்கும் ஒரே ஒரு வார்த்தை தெளிவாக சொன்னார் செங்கோட்டையன். என்ன சொன்னார்னா, நான் ஏற்கனவே சொன்னதுதான், அதிமுக பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்றா சேரணுங்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு ஒரு வார்த்தையை மட்டும் தான் சொன்னார். டிடிவி கூட என்ன சொன்னாருன்னா, நாங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கிறது துரோகத்தை வீழ்த்துறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம் நாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னார். ஆனால் செங்கோட்டையன் தெளிவாக பேசினார். இதை பற்றிலாம் அவர் எதுவுமே டச்சே பண்ணிக்கல. என்ன காரணம்னா அது வேற மாதிரி பேசுவாங்க அப்படிங்கிறது தான் வச்சுக்கல. இன்னைக்கு ஒரு பெரிய தலைவலி ஆரம்பிச்சிருக்கு யாருக்கு? எடப்பாடி. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, கொஞ்சம் அமைதியாக இருந்த மாதிரி இருந்தது.
ம்.
இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு மீட்டிங் போடுவாங்க. ஏன்னா நீங்கள் சசிகலாவும் பார்த்துட்டாங்க, அது கண்டிப்பாக அடுத்து சந்தித்து பேசுவாங்க. ஒரு வேளை யாரு எடப்பாடி இதே மாதிரி டிமாண்ட் பண்ணி போயிட்டே இருந்தாலும் பிஜேபி கண்டுக்காம போயிட்டாங்கன்னா இவங்க தனியாக ஒரு அணியை உருவாக்குவாங்க. அந்த அணி வேற யாரோட கூட்டணி வைக்கும். இது பெரிய தலைவலியாக இருக்கும் எடப்பாடிக்கு, அதிமுகவுக்கு, பாஜகவுக்கு. ஸோ பாஜக வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணும், எடப்பாடியை கன்வின்ஸ் பண்ணி பார்க்கும். இல்லைன்னா எடப்பாடியை நவுத்திட்டு வேற ஆளை போடும். இது நடக்கும் தானே ஹக்கீம்? காரணம் என்னன்னா, இது பாராளுமன்ற தேர்தல்லாம் வேற, சட்டமன்ற தேர்தல் ஒவ்வொரு தொகுதியிலையும் எனக்கு தெரிஞ்சு குறைச்சி வச்சாலும் 30 35 தொகுதி வந்து முக்குளத்தூருக்கான ரொம்ப ஸ்ட்ராங்கான தொகுதிகளாக இருக்கும்.
அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டர். பட் அப்படி போகிறப்போ பார்த்தீங்கன்னா 10,000 லேருந்து 15,000 வாக்குகள் பிரிஞ்சுதுன்னா திமுக சாதகமாகும் பயப்படுவாங்கல்ல. ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை ஏன் கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க எடப்பாடிட்டேன்னு நான் நினைக்கிறேன். அப்படிதான் நினைக்கிறேன்.
இப்போ டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் வந்து செய்தியாளர் சந்திச்சாங்க. ஆனா அவங்களோட கடந்த காலத்தினுடைய இது பார்த்தோம் அப்படின்னா, ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, திமுக தான் வெற்றி பெறும்னு சொல்லி 2 நாள் முன்னாடி பேட்டியும் குடுத்தாரு. இப்படி பிரிஞ்சுட்டே இருந்துச்சுன்னா திமுக தான் வெற்றி பெறும்னாரு. அதே போல டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்காமல் வீழ்த்துவது தான் எங்களுடைய லட்சியம்னு அவரும் சொல்றாரு. இப்ப இதெல்லாம் கருத்துல வச்சு பார்க்கும் பொழுது, இவர்கள் ஒரு தனி அணியை அமைத்து திமுகவை வெற்றி பெறுவதற்கு எல்லா வேலையும் செய்றாங்களா? அப்படிங்கிற மாரி தானே ஒரு பொது வெளியில கேள்விகள் முன்வைக்கப்படுது. அதன் மூலியமா எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து அவருடைய கரியர வந்து இந்த தேர்தலோட முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தானே இவங்க செயல்படுற மாரி தெரியுது.
ஏங்க நீங்க வேணும்னு, நீங்க என்னைய வேணாம்னு நினைக்கிறப்ப நான் உங்களை வேணாம்னு நினைக்க தானே செய்யணும். இது அரசியல்ல எதிரிக்கு எதிரி நண்பன் தானே கேம். நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த புரிஞ்சுங்க. அன்னைக்கு ஓபிஎஸ் சொன்னது ஒருங்கிணைந்து எல்லாம் ஒன்றாகலைன்னா திமுக ஆட்சியை அமைப்பதை தவிர்க்க முடியாதுன்னு சொன்னார். திமுக ஆட்சி அமைக்குங்கிறத மட்டும் எல்லாம் பெருசா போட்டாங்களே ஒழிய, அவர் சொன்னதுக்கான அடிப்படை விஷயம் என்னன்னா, அதிமுக ஸ்ட்ராங்கா ஆகலைன்னா திமுக தான் ஜெயிக்கும், அதுல மாற்றமே இல்லை அப்படின்றது அவர் அடிப்படையா சொன்ன வார்த்தை அதுதான் அது. பட் இப்ப அதுதான் நீங்க இவங்களெல்லாம் வேலை. இப்ப இன்னைக்கு என்ன சொல்றாரு செங்கோட்டையன், என்ன போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா, போன தேர்தலில் அந்தியூர்ல ஏன் தோத்துச்சு அதிமுக? இதுக்கு வந்து செங்கோட்டையன் தான் உள்குத்து பண்ணாரு, அதனால இவரெல்லாம் அவருக்கு துரோகம் தான் பண்றதா வேலைங்கிற மாதிரி மறைமுகமா சொல்ல ஆரம்பிக்கிறார்.
ம்.
செங்கோட்டையனை துரோகின்னு ஒரு வார்த்தை சொல்றார். ஸோ இப்போ அப்ப என்ன சொல்லுவார்? கண்டிப்பா இவர் இருக்கும் வரை கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு சீட்டு தர மாட்டார். இனிமே தருவாருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல கட்சியிலேயே இன்னும் நீடிப்பாரான்னு நமக்கு தெரியல.
செங்கோட்டையனுக்கு சீட்டு இல்ல சீட்டா இவர் கையெழுத்து போடுவாரா? இவர் இருக்கும்போது கையெழுத்து போட்டு செங்கோட்டையனுக்கு சீட்டு கொடுக்க மாட்டார்.
ம்.
அதுதான் நிலைமைன்னு வச்சுக்கலாம். ஸோ செங்கோட்டையன் இனிமே தொடர்ந்து பயணிக்க முடியாது. யார்? எடப்பாடி பொதுச்செயலாளராக இருக்கும் வரை அந்த கட்சியில் அவரால் இனிமேல் பயணிக்க முடியாது, மரியாதை இருக்காது. இதுதான் அடிப்படையான விஷயம். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை வர்றப்போ செங்கோட்டையன் எப்படி எடப்பாடி ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவார்?
ம்.
அதே மாதிரி தான் ஓபிஎஸும், அப்படியே தான் டிடிவியும், அப்படியே தான் சசிகலா. ஸோ அதுதானே உண்மை. நீ அரசியல் அப்படிதானே, உன்னால எனக்கு எந்த பலனும் இல்லாதப்போ நீ இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன எனக்கு? ஸோ கண்டிப்பாக திமுக சாதகமாக தான் போகும். அந்த தொண்டர்களே அப்படிதான் நினைப்பாங்க. சசிகலா ஆதரவாளர்கள் எப்படி நினைப்பாங்க? எடப்பாடி சிஎம் ஆகிறது நினைப்பாங்களா? கிடையாது.
ம்.
காரணம் என்னன்னா, அதிமுகவை இவரை சிஎம் ஆக்கிட்டு அந்த அம்மா ஜெயிலுக்கு போனாங்க, உண்மையா இல்லையா? ஆனால் நீ வெளியே வந்துட்டு நீ ஏதோ ஒரு உன்னுடைய கணக்குனால சசிகலாவை கட்சி விட்டு நீக்கிற முகத்தை பார்க்க இன்னைக்கே அந்த அம்மா வந்த மாதிரி தெரியல எனக்கு அப்படிங்கிறார்.
பட் இன்னைக்கு வந்தாங்க, பார்த்தாங்க, அவர் சொல்றாரு, இதெல்லாம் அவங்களால ஏற்றுக்க முடியாதுல்ல. நீ கூவத்தூர்ல உன்னுடைய நிலைமை என்ன இருந்த, நீ எப்படி இருந்து அவங்க காலில் விழுந்த, அதெல்லாம் பழைய விஷயமா இருந்தாலும் கூட சசிகலா எப்படி திருப்பி எடப்பாடியை வந்து அவங்க ஏற்றுக்குவாங்க?
ஓகே.
துரோகம் தானே. ஸோ அதனால இதுல இவர் வந்து எடப்பாடி வருத்தப்படுறதுக்கெல்லாம் வேலையே இல்லை. நீங்க எவ்வளவு காலி பண்ணணும்னு நினைக்கிறப்ப அவங்க எல்லாம் உன்னை காலி பண்ண தான் செய்வாங்க. அப்ப இல்லைன்னா நீ அனுசரிச்சு தான் போய் ஆகணும். அனுசரிச்சு போனாதான் உன்னை அவங்க ஏற்றுக்கணும்னு நினைப்பாங்க. இல்லைன்னா வாய்ப்பு இல்லை தானே. இது திமுகவுக்கு சாதகம் தான், அதெல்லாம் மாற்றமே இல்லை.
தேவர் குரு பூஜை அன்று அந்த நாளன்று திரு செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு செக் வைத்திருக்கிறார். இந்த ஏன்னா ஏற்கனவே முக்குலத்தோர் சமூகத்தினுடைய 3 முப்பெரும் தலைவர்கள் அதிமுக தலைவர்கள அதிரடியா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கினார்.
100%.
அந்த சமூகத்தினுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு கடந்த தேர்தலிலே கிடைக்கவில்லை. அத ஒரு கருவியாக பயன்படுத்தி இந்த நாளில் நம்ம வந்து இவங்களோட சேர்ந்து நம்ம மரியாதை செலுத்தினால் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருவேளை செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்குகிறார் என்று சொன்னால், பார்த்தீர்களா தேவர் குரு பூஜைக்கு சென்றிருந்தார், மரியாதை செலுத்தியிருந்தார். அந்த சமயத்திலே இவர் நீக்கியிருக்கிறார் என்ற ஒரு கருத்துப்பட பொதுமக்கள் மத்தியிலே செல்லும். அந்த மக்கள் முற்றிலுமாக எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிப்பார்கள் என்ற ஒரு கருத்துப்பட சொல்லப்படுதே. இந்த ஃபார்முலா சரியா?
100% உண்மைதான், கரெக்டு. ஒரு விஷயம் இந்த இந்த இப்போ இருக்கிற, அதாவது செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்குவதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. ஒண்ணு பிஜேபிக்காக இல்ல நடைமுறை சிக்கல் இருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா இப்ப அதிமுகல நீங்க வந்து ஓபிஎஸ் இல்லை, நீங்க டிடிவி இல்லை, சசிகலா இல்லை, இங்கே உறுப்பினராக இருக்கிறவர் செங்கோட்டையன். செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்கணும்னா சோகாஸ் நோட்டீஸ் தரணும். இந்த ஃபார்மாலிட்டிலாம் நிறைய இருக்கு. பட் இந்த சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தா கண்டிப்பா ஒரு விளக்கம் கொடுப்பாரு, கோர்ட்டுக்கு போவார் செங்கோட்டையன். இன்னும் ஏற்கனவே பல வழக்குகள், 3 வழக்கு சிவில் வழக்கு இவர் மேல இருக்கு. இதுல பொதுச் செயலாளர் ஆனது சரியா தவறா அப்படியே வழக்கு ஒரு 3 வழக்கு வெயிட்டிங்ல இருக்கு. செங்கோட்டையனும் போனா பெரிய சிக்கலா இருக்கும்னு ஒரு பயம் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். யாருக்கு? எடப்பாடி பழனிசாமி. அதனாலதான் இவ்வளவு நீக்காம இருக்கிறார். ஏன்னா இவ்வளவு பெரிய டேரிங்க நல்லாவே தெரியுதுங்க, எதிரிகள்னு தெரியுது, அதிமுக எதிரானவர்கள்னு தெரியுது. அவங்களோட இன்னைக்கு பயணம் பண்ணிட்டு வந்துட்டாரு.
ம்.
இதுதான் சூழ்நிலை. இப்படி ஒரு சூழ்நிலை இப்படி பண்ணதை பார்த்தா அவர் எடப்பாடி செங்கோட்டை விஷயத்துல கொஞ்சம் பயப்படுறார். அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இன்னைக்கு கேள்வி கேட்டதுக்கு கூட இப்போ அவரை பத்தி பேசாம இருக்கார். ஒருவேளை நாளைக்கு கூட சோகோஸ் நோட்டீஸ் கொடுக்கலாம், விளக்கம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீக்கலாம்னு ஒரு முடிவு பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் ஆமா, அப்படித்தான் நினைக்கிறேன் நான்.
பாஜகவினுடைய சிக்னலுக்காக வெயிட் பண்றாரா எடப்பாடி பழனிசாமி?
அதுதான் காரணமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஒரு எது நடந்தாலும் இன்னைக்கு அவருக்கு வந்து ஒரு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்றதா, அது வந்து கவுண்ட் டவுன் ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்றதான்னு தெரியல.
<chuckles>
எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய தலைவலி தான் இனிமே.
ம்.
ஓகே. நிச்சயமா.
சரி, இனிமேல் அவர் முக்குலத்தோர் ஏரியாவில் ஒரு 4-5 மாவட்டங்களுக்கு போனீங்கன்னா கொஞ்சம் திருப்பி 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 அவருக்கு ஒருக்கான பிரச்சனைகள் அதிகமாகும்.
ம்.
இவருக்கு மட்டும் இல்லை, கேண்டிடேட் எல்லாமே ஒரு சங்கடப்படுவாங்கன்னு வச்சுங்களேன். இவங்க 3 பேரும் ஒன்றா ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு சிக்கலாயிரும். நான் அவங்க 3 பேரையும் இவர் தான் ஒருங்கிணைக்கிறார். யாரு? செங்கோட்டையன் ஒருங்கிணைக்கிறார். அவங்க 3 பேர் தனித்தனியாக இருக்கிறாங்க.
ம்.
இப்போ இவங்கள தான் உருவாக்குறேன். 3 பேரையும் ஒருங்கிணைச்சிட்டாருன்னா எடப்பாடிக்கு பெரிய செக்கு தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆமாம்,
நிச்சயமா சார். அஇஅதிமுகவில் திடீரென்று ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பூகம்பம், அதை சம்பந்தமாக பல அரசியல் பின்னணி நுணுக்கங்கள வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.